எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான நிலக்கடலை பயன்படுத்தி ஒரு குழம்பு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு மசாலா அரைக்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 3 பூண்டு பல், அப்புறமா ஒரு சில்லு அளவுக்கு தேங்காய். இது நல்லா தண்ணி சேர்த்து நல்லா நீங்கள் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது இன்னுமே நல்லா ஃப்ளேவராக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்து போட்டு வெடிக்க விட்டுக்கலாம். கடுகு உளுந்து நல்லா வெடித்ததுக்கப்புறமா ஒரு 5-6 பூண்டு பல் வந்து நான் வந்து உரிச்சிட்டு அதில் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 6-7 சின்ன வெங்காயம் அதையும் உரித்து அதிலே ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். இது நல்லா எண்ணெயில் வதங்கும் போது நீங்கள் குழம்புல எடுத்து சாப்பிட்றப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். இது ஓரளவு நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்க வதங்க தான் வந்து நமக்கு அந்த குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதனால் எண்ணெயில் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. ஒரே ஒரு தக்காளி பழம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு நார்மல் சைஸ் தக்காளி பழமும் ஒரு தக்காளி பழத்தை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. இது கூடவே கொஞ்சம் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது உங்களுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி வரும். ஸோ அதனால் கொஞ்சமாக வந்து நான் இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். கடைசி வேணும்னா நீங்கள் வந்து கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நீங்கள் வதக்குறப்போ சீக்கிரமாக உங்களுக்கு வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரும். இப்போ உப்பு மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் இன்றைக்கி வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் எடுத்துருக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் உங்களோட குழம்போட திக்னஸுக்கு பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து நீங்கள் கூட குறைய போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா சிம்மில் வச்சுட்டு பொடி சேர்த்துட்டு வழக்கம் போல் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் நல்லா வதக்கி விடுங்க. குழம்பு மிளகாய் தூள் எங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா மிளகாய்த்தூளும் மல்லித்தூளுமா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வேர்க்கடலை வந்து நான் நல்லா ஊற வச்சுட்டு ஓவர் நைட் சோக் பண்ணிவிட்டு காலையில் நல்லா குக்கரில் விசில் வச்சு நான் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இது வந்து உப்பு சேர்த்து தான் நான் வேக வச்சுருக்கிறேன். ஸோ அதை வந்து அந்த தண்ணியோடு நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதங்கும் போது வேறு உப்பு போட்டிருப்போம், இதுலேயும் உப்பு சேர்த்துருக்கு. ஸோ அதனால் இதுக்கப்புறம் உப்பு நீங்கள் பார்த்துக்கிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணால் போதும். இப்போ வந்து நம்ம குழம்புல அந்த வேர்க்கடலையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கொஞ்சமாக வந்து புளி கரைச்சி வச்சுட்டு அதை வந்து ஊற்றி வச்சுக்கலாம். புளி வந்து ரொம்ப அதிகமாக போடணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு நீங்கள் புளியை கரைச்சிட்டு அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ அந்த புளியோட பச்சை வாடை எல்லாம் போகணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ நல்லா குழம்பு கொதித்து வந்துருச்சு. நம்ம முதல்ல அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா ஒரு தேங்காய் பேஸ்ட்டு, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம், மிளகு, பூண்டு, தேங்காய் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை வந்து இப்போ இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இந்த தேங்காவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் ஒரு லிடு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 5 to 10 minutes நீங்கள் சிம்மில் வச்சு நீங்கள் விட்டீங்க அப்படின்னா தேங்காவோட பச்சை வாடெல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். உங்களுக்கு குழம்பு பார்க்கும்போதே தெரியும், ஓரங்கள்லாம் நல்லா எண்ணெய் செக்ரேட் ஆகி சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். கடைசியாக மல்லியில் தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான வேர்க்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.